வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
உன்னுடைய பேச்சில் நேர்மை இல்லை, உன்னுடைய உள்ளத்தில் நேர்மை இல்லை. நீ முழுக்க முழுக்க தின்று கொழுப்பதற்காக, ஊற்றி குடிப்பதற்காக, பச்சையாக சொல்ல வேண்டுமானால் ஊற்றி குடிப்பதற்காக, இளைஞர்களை காயடிப்பதற்காக, உன் பிழைப்புக்காக வாய்ச்சொல்லாக பேசிக் கொண்டிருக்கிறாய், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய், மேடை நகரியம் என்னவென்று தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறாய்.
அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயல்களா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தான்டா.
போர் உச்சத்தில் இருக்கும் போது பிரபாகரன் சாகர அன்னைக்கு அந்த ஆள் என் கூட இருந்தாருன்னு சொல்றாங்க. இதை விட செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி வேற ஏதாவது இருக்க முடியுமா? விஜயலட்சுமி மேலே 1000 விமர்சனம் கொண்டு வேண்டாங்க, ஆனால் அன்று என் கூட தான் இருந்தார்ன்றதுக்கு பிரபாகரன் டாலர் போட்டு வச்சிருந்தா டாலரை கழட்டி வச்சு எங்கடா வாயன்னு சொல்லி அந்த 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 விஜயலட்சுமி அவர் சொல்கிறார்கள், அந்த சகோதரி சொல்கிறாங்க.
ஆதார் கார்டும் வழங்கணும். அந்த ஆமாம்.
சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன்.
பிரபாகரன் செத்தனை கூட நீ என்ன பண்ணிருக்க, குடிச்சு கூத்தடிச்சிருக்க, கேவலமாக நடந்திருக்க. அப்போ நீ ஈழத்தை சொல்வதும் பொய், தமிழ் தேசியம் சொல்வது என்பது பொய், பெண்களை பார்க்கக்கூடிய பார்வையும் மோசம். ஒரு துளி அறம் வேணும், எந்த அரசியல்வாதிக்கும் ஒரு துளி அறமாக வேணும். ஒரு துளி அறம் கூட இல்லாமல் சினிமாவை நோக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து காட்சி ஊடகங்களில் பிம்பமாக வசனம் தெரிக்க நரம்பு உடைக்க யாராவது பேசினால் எல்லாமே இயல்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த வயசை பிடிக்கும்.
ம்.
அந்த வயது அந்த இளைஞர்களை இவர் காயடிக்கிறார், திசை திருப்புகிறார், சிந்தனை மரடாக மாற்றுகிறார் என்பதற்காகத்தான் இவ்வளவு நம்ம கராராக சீமானை கண்டிக்க வேண்டியிருக்கிறது. மற்றபடி Seeman நமக்கு என்ன வாக்கியத்தகராறா?
ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். அதான் எடுத்தோன்னா பாரு, அதான் சேட்டை மயிர் தானே.
நீ அடிப்படையில் மனநோயாளி இருக்கிறாய், பெண்களை போக பொருளாக பார்க்கிறாய். அதில் விளைவுதான் Seeman இந்த மாதிரி உளறல். இதையெல்லாம் இவருக்கெல்லாம் இவ்வளவு பொது சொல்ல வேண்டிய காலகட்டம் இருக்குதுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வெட்கமாக இருக்கிறது.
15 வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அது
பள்ளிப்படி முடித்தால்தான் திரும்ப உதவின்னு சொன்னாங்க, அதற்கும் பெண்கள் வந்தார்கள்.
ஆ.
இப்பொழுது கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து 1000 ரூபாய் அறிவித்த பிறகு அதே போல 30% அதிகரித்திருக்கிறது பெண்களுடைய உயர்கல்விக்கூடிய அந்த போய் சேரக்கூடிய விகிதம்.
கல்லூரி போகிறது போய் சேரும்.
இது இந்த Seeman முட்டாளுக்கு தெரியுமா?
எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை குறிவிக்குது? இளம் பெண்கள், இளைஞர்கள் Seeman பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரளுகிறார்கள்.
இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் PhD பட்டம் பெறுறதுலையும் சரி, உயர்கல்விக்கு போகிறதும் சரி, 54% எங்கே தெரியுமா இருக்காங்க? தமிழ்நாடு இருக்காங்க. இது யாருனால சாத்தியம்?
ஓ! இது மோடி அரசே சொல்லுது.
மோடி அரசு சொல்லுது, அந்த புள்ளிவரம் சொல்லுது.
ஓ!
அன்றைய காலகட்டத்தில் கலைஞர் அதை அறிவிக்கவில்லை என்றால் நான் எருவு மாடெல்லாம் மேய்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறார்.
அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த
இதுதான் ஒரு தலைவனோட, ஒரு ஆட்சியாளருடைய மிக உச்சபட்ச நன்மதிப்பு. இதுதான் ஆதாரம்.
ம்.
இந்த நாய்க்கு தெரியுமா அது?
ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாசிட்டான். ஒரு 3 வயசு பையன் தலை மேலே ஏறி நின்று ஒன்று கடிச்சிட்டான். தட்டி பாரு, படம் இருக்கு. அதே நிலைமை இங்க வரல, நீ பார்த்துக்கிட்டே.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நாம் சந்திக்கிற ஊடகவியலாளர் தவம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் Seeman வந்து கருணாநிதி அவர்களை பற்றி அவதூறாக இதாக பேசிக்கிட்டே இருக்கார். நேற்று என்ன பேசியிருக்காருன்னா, அநாகரிகத்தோட மொத்த உருவம் அது வந்து மொத்தமாக கருணாநிதி தான். அவர் பேசின ஆடியோ இதெல்லாம் ஸ்பீச் எதுவுமே எங்கள் அக்கா தங்கச்சிகிட்ட கூட காட்ட முடியாத அளவுக்கு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னன்னா, கால கொடுமை, கால விரணயம், என்ன சொல்கிறது, கால நிந்தினையும் சொல்லுவாங்க. அது வந்து Seeman போன்ற தற்குறிகளுக்கெல்லாம், பொம்பளை பொறுக்கிகளுக்கெல்லாம் இப்படி பதில் சொல்ல வேண்டிய இடம் இருக்கு இல்லையா, அதுதான் காலக்கொடுமைன்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கலைஞர் அவர்களை வந்து நாகரீகமாக
ம்.
பேசணும் அப்படின்னா கலைஞருக்கு மட்டும் இல்லை, அரசியல் தளத்தில் யாரை வேண்டுமானாலும் குறைந்தபட்சம் விமர்சிக்கலாம், மாற்றுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பாக.
ஆனால் அதுக்கு ஒரு அடிப்படை நாகரிகம் இருக்கு இல்லையா, அது துளியும் இல்லாமல் Seeman தொடர்ந்து பேசுகிறார்.
ஆமாம்.
மூன்றாவது நான்காவது முறையே அதில் என்ன போகிற பக்கம் என்ன சொல்கிறாருனாக்கா, சாட்டை கைது பண்ணீங்களே, ஏன் என்னை கைது பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு.
ஏன் என்னைய கைது பண்ணலை அப்படின்னு இருக்காரு. ஆமாம்.
உடனே ஒரு பொருட்டலன்னு விட்டு வைத்திருக்கிறார்கள். உண்மை சொல்ல வேண்டுமானால் இவருக்கு என்ன ஆச்சரியமா, எப்படியா நம்மளை கைது பண்ணுவாங்க, Seeman கைதுன்னு பொட்டலத்தை வரலாம், அதில் நம்ம எப்படியா 1% கூட்டலாம், அல்லது அதில் பிரபலமாகலாம். இது ஒரு பிரபல பைத்தியம் சரியாக சொல்ல வேண்டுமானால்.
ம். ம்.
அதாவது சிபி முத்துக்கு ஒரு மனநிலை எப்போ இருக்குமே, சிபி முத்து எப்படி வந்து இன்ஸ்டாகிராமில் பெருசாக பெரிய ஆளாகிறாரோ, ஆன்லைன் அதிபர் அவர் Seeman.
ஓகே. ஏதாவது ஆன்லைனில் பண்ணிடலாம் அப்படின்றவங்க.
அது அந்த அதிபர் அப்படியே வந்து என்னென்னா ஓட்டுத்தளத்துக்கு வந்து மாற்றிடலாம் அப்படின்னு அவர் கனவு காண்றார்.
ஓ,
அந்த கனவு காண்றதுக்காகத்தான் கலைஞரை மீண்டும் மீண்டும், அதுவும் நூற்றாண்டு கால கலைஞர் நூற்றாண்டு கொண்டாடும் இந்த காலத்தை திரும்ப பேச காரணமே அதுதான்.
நூற்றாண்டு விழா.
இதுக்கு நான் ஏன் இதுக்கு வந்து கலைஞரை ஏன் வந்து கலைஞரோ பெரியாரோ அரசியல் யாரு எந்த ஒரு தலைவருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அவரை தாராளமாக விமர்சிக்கலாம், மாற்று கருத்தும் இல்லை எனக்கு.
ஆமாம்.
ஆனால் விமர்சனத்தில் ஒரு நிறைபாடு இருக்கணும், குறை கூறுவதில் ஒரு தகுதி இருக்கணும், குறை கூறுவதில் ஒரு நியாயம் இருக்கணும்.
ஓகே. ம்.
உதாரணத்துக்கு கலைஞர் வந்த பிறகு கலைஞருடைய அந்த நூற்றாண்டு காலத்தில் பேச வேண்டிய பல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் எதுவுமே அறுதியிடாமல் போகிற போக்கில் ஒரு லோக்கல் ரோட்டில் போகிறவன் ஒரு லோக்கல் ரவுடி பேசுகிற மாதிரி பேசுகிற பேச்சு இருக்கு இல்லையா, அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாதுங்கிறத முதல் கட்ட கருத்து.
ஓகே.
ஏன் அதை சொல்கிறேன்னா, சொல்கிறான்ல போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், Kalaigar வந்து அக்கா தங்கச்சிட்ட கூட அந்த அவர் பேசுன அனுபவ முடியாது.
ஆ.
என்ன ஒரு வீடியோ காட்டு, Kalaigar இவ்வளவு கேவலமாக பேசக்கூடிய ஒரு வீடியோ உன்னால் காட்ட முடியுமா? ஒரே ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ அதான் என்ன சரியாக சொல்ல வேண்டுமானால் வீடியோவாலேயே நாசமாக போன கட்சி எதுனா அது பாஜக, ஆடியோவிலேயே நாசமாக போன கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி தான்.
பாஜக. ஆடியோவாலே. ஆமாம்.
அப்படி அழிஞ்சு, அதாவது ஆன்லைன்லேயே உருவாகி ஆன்லைன்லேயே அழிய போகிற கட்சி எதுனா அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தான் பொருந்தும். அதைத்தான் Seeman, அதை Seeman கட்சியை அழிப்பதற்கெல்லாம் திமுகவோ அதிமுகவோ அல்லது மற்ற கட்சிகளோ விஜயை கூட அழிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த ஆளோட வாய் ஒன்று போதும் அவரை அழித்து கட்டுவதற்கு. அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
மேடையிலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறார். தன்னை அழிக்கிறதுக்கு எவனா ஒருத்தர் உலகத்தில் ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவானா? பண்ணவே மாட்டான். அந்த வேலையை அவர் பண்ணுறாரு.
அதனால் அதை பண்ணுறாரு.
அவருடைய வாய் ஒன்றே போதும் அவருக்கு எதிரியானது. அதுதான். ஆனால் என்னென்னா, சோசியல் மீடியாவில் தம்பிகள், ஜோம்பிகள், குறிப்பாக சிந்தனை மலடுகின்ற வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக பயன்படுத்த விரும்புகிறேன்.
ஆமாம், நீங்கள் அடிக்கடி அந்த இன்வென்டர் சொல்லுவீங்க.
ஏன் அதை சொல்கிறேன்னா, இவன் கெட்டால் பரவாயில்ல, அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்தக்கூடாது.
ம்.
ஆனால் இதை இவரெல்லாம் நாகரிகமாக பேசக்கூடிய சொல்ல வேற யாருன்னு சொன்னால் அதுதான் அநாகரிகத்தின் உச்சம் நான் சொல்ல வரேன்.
ஓ.
அதுக்காக அந்த வார்த்தை பயன்படுத்துகிறேன். குறிப்பாக ஒருத்தன் கெட்டால் பரவாயில்ல, ஒன்றால் சில ஆயிரம் இளைஞர்கள் நாசமாக போகிறாங்க, காயடிக்கப்படுகிறார்கள்.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்களா? அதற்காகத்தான் அவரை தொடர்ந்து விமர்சிக்கிறோம். மற்றபடி நீ ஒரு பொருட்டே அல்ல, நீ ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது, அது உறுதி, அது உனக்கும் தெரியும்.
ஆமாம்.
அப்புறம் தான் திரும்ப திரும்ப பேசுகிறேன்.
அப்படி
காரணம் என்னன்னா, நான் ஒரு பேசும் பொருளாக இருக்கணும். பேசி பேசி எப்படியா பெரிய ஆள் நினைக்கிறேன், அது ஒருபோதும் நடக்காத ராஜா. ஓம் பாயிண்ட் எப்படி வச்சோம்னாக்கா அது ஒருபோதும் நடக்காத ராஜா, அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை வாய்ப்பே இல்லை ராஜா.
அதுதான் உண்மைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
இது முதல் கட்ட பதிவு. அடுத்த ஒரு இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு, அதையும் நான் கவனித்தேன். குறிப்பாக அந்த Tamil pudhalvan திட்டம்.
ஆமாம், அந்த திட்டம் வந்து 1000 ரூபா கொடுக்குறன்றது வந்து ஏன் நீங்கள் எலெக்ஷன் டைமில் கொடுத்துருக்கீங்க? ஏன் இது கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருக்கலாம்? ஏன் பெண்களுக்கு கொடுக்கறது கூட, அது இளம் பெண்களுக்கு கொடுக்கறது ஏன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து இளம் பெண்கள் தான் அவங்க சீமானோட ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி.
அதனால் அவர் சொல்கிறார்.
ஆமாம்.
என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் கூட அடிப்படை தரவுகள் இல்லாமல், அடிப்படை கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய உச்சபட்ச முட்டாள்தனத்தின் உச்சம்தான் இந்த குடிகாரன் Seeman பேசக்கூடிய உளர் என்று சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, குடிகாரன்ற வார்த்தை பயன்படுத்த காரணம் இருக்கிறது.
ம்.
இவர் வந்து இப்போ கூட அந்த ஆடியோ வந்துச்சு, இவர் குடிக்கிறாருங்கிறத உறுதியாச்சு, சாட்டை வாங்கி கொடுத்தால உறுதியாச்சு.
ஆமாம். ஆமாம்.
ஏன்னா ஒரு குடிகாரன் கூட குறைஞ்சபட்சம் கொஞ்சம் தெளிவோட பேசுவான். ஆனால் இவர் தெளிவு இல்லாமல் பேசுகிறார்.
ஆ.
அதுக்காகத்தான் அந்த வார்த்தை பயன்படுத்த வேண்டியிருந்துச்சு வச்சுங்களேன். இப்போ என்னென்னா, குறிப்பாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 1000 ரூபாய் திட்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது யாருக்கு பிச்சை எடுக்கதானே வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம். ஆமாம்.
1000 ரூபாய் திட்டம் என்பது 1000 ரூபாய் மட்டும் கிடையாது. முத முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டம் நடந்துக்கிறது. ஒரு ஜெயரஞ்சன் கூட பதிவு பண்ணார். அதை திட்டக்குழு தலைவராக இருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் பதிவு பண்ணார்.
ஓகே.
அதாவது ஒரு காலகட்டத்தில் பஸ் பாஸ் இருக்கு இல்லையா, பஸ் பாஸை கூட இலவசம் இலவசம் பார்க்கக்கூடிய கண்களை நான் பதில் சொல்ல விரும்பலை.
ஆ.
அது வந்து புளிச்ச ஏப்பக்காரங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
ம். ஆ. ஓகே.
ஆனால் ஒரு சேலத்தில் ஒரு ஏழ்மையான இருக்கிற ஒரு குடும்பத்தில் உள்ளவர் எருமாடை வச்சு அந்த பாலை வச்சு தான் அந்த குடும்பம் வளருது.
ம்.
அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் சொல்கிறாரு, தான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸுக்கு பணம் இல்லை, அதாவது ஒரு கல்லூரிக்கோ பள்ளிக்கு போய் 8ஆம் வகுப்போட முடிச்சுன்னு 8ஆம் வகுப்பு மேலே போகிறதுக்கு 2 ரூபா 3 ரூபா கொடுத்து விட முடியாத சூழல் அந்த தாயாருக்கு ஏற்படுது.
பள்ளிக்கு போவோம். ம்.
அதை காரணம் காட்டியே அவன் என்ன பண்ணால் மாடு மேய்க்க போயிடறான், எரு மாடு மேய்க்க போயிடுறான்.
ஓகே.
ஆனால் அந்த காலகட்டத்தில் தெளிவாக அந்த கலைஞர் ஒன்று அறிவித்தார், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்ரீ பாஸ்ன்னு சொல்லிட்டு. அது வந்த உடனே அந்த தாயார் கூப்பிட்டு, இப்போ பாஸுக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு, நான் என்கிட்ட ஒரு 10 ரூபா நான் உனக்கு இது பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ம்.
உடனே அவன் திரும்ப படிக்க போயிட்டான்.
ம்.
அந்த படிக்க போன மாணவன் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசில் மிக முக்கியமான ஒரு பெரிய பொறுப்புக்கு போயிருக்கான். படிப்படியாக வளர்ந்து அவன் கண்ணீர்னு சொல்லியிருக்கான், அன்றைய காலகட்டத்தில் கலைஞர் அதை அறிவிக்கவில்லை என்றால் நான் எருவு மாடுதான் மேய்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் பாஸ். அந்த
இதுதான் ஒரு தலைவனோட, ஒரு ஆட்சியாளருடைய மிக உச்சபட்ச நன்மதிப்பு.
ஓ.
இதுதான் ஆதாரம்.
ம்.
இந்த நாய்க்கு தெரியுமா அது? இதுக்கு தெரியுமான்றேன். ஏன்னா மற்றவன் காசுல, உழைச்ச காசுல, மற்ற சின்ன சின்ன பசங்க உழைச்ச காசுல உட்காந்து ஊத்தி குடிக்கிற திண்ணி பண்டம் நீ. சரியா சொல்ல வேண்டுமா, Seeman ஒரு இனவாதி கூட அல்ல.
எப்படி?
இனவாதி கூட குறைஞ்சபட்சம் ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் இனவாதி கூட அல்ல, 100% பிழைப்புவாதி. தின்னு கொழுக்கிற இன்னொருத்தங்காக தின்னு கொழுக்கிற நாய்க்கெல்லாம் இந்த வரலாறு தெரியாது, இந்த வரலாறு தெரியாது.
எப்படி?
அதனால தான் அந்த 1000 ரூபா. அப்போ ஒரு இன்னொரு இப்போ இருந்த புள்ளி வரும், வேற யாரும் மோடி அரசு வெளியிட்டிருக்க புள்ளி வரம் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன?
இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் PhD பட்டம் பெறுறதுலையும் சரி, உயர்கல்விக்கு போகிறதும் சரி, 54% எங்கே தெரியுமா இருக்காங்க? தமிழ்நாடு இருக்காங்க. இது யாருனால சாத்தியம்?
ஓ! இது மோடி அரசே சொல்லுது.
மோடி அரசு சொல்லுது, அந்த புள்ளி விவரம் சொல்லுது.
ஓ! ஓ!
இது யாருனால சாத்தியம்? அதே மாதிரியே இந்தியாவிலேயே 3 வேளை உணவு உண்பவர்களுடைய லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க, குஜராத் மாடல் குஜராத் பீத்துனாங்க இல்லையா, அதில் வந்து சரியாக சொல்லணும்னா 52% 3 நேரம் உணவு இல்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் இருக்கிறது.
ஆமா.
அதுவே இந்தியாவிலேயே 99% தமிழ்நாடும் கேரளம் தான் 3 நேர உணவு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இந்த விவரம், இந்த புள்ளி விவரத்திலிருந்து இந்த நாய்க்கு தான் தெரியுமா? ஏன்னா இந்த 3 நேர உணவை பற்றி சொந்த உழைப்புடன் தின்றவங்களுக்கு வேணால் அந்த அருமை தெரியும். இது இன்னொருத்தன் வசூல் பண்ணி தின்ற, அதில் தின்னு கொழுக்கிற சீமானுக்கு எப்படி தெரியும்?
ம்.
நீ பேசுகிற அந்த விமர்சிப்பது விமர்சனக்கு அப்பாற்பட்ட யாருமே இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் அதையும் தாண்டி நீ பேசுவதெல்லாம் பிராடுத்தனம், அயோக்கியத்தனம், வரலாற்றுக்கு எதிரானது, புள்ளி விவரங்களுக்கு எதிரானது, கலை யதார்த்தத்துக்கு எதிரானதாக இருக்குது.
ஓகே. ம். ஆமா.
அதனால தான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ 1000 ரூபா சொல்கிறீங்க இல்லையா, 1000 ரூபாயில உண்மையை சொல்ல போனால் நான் நேரடியாக சொல்லுகிறேன், இந்த கல்வி மட்டும் எனக்கு கிட்டவில்லை என்றால் குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன வயசுல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் என்னை வந்து குண்டில் அடித்து படிக்க அனுப்புனதுக்கு காரணம் அன்றைக்கு இலவச கல்வி என்று ஒன்று இருந்ததால் தான்.
ஆமா.
இலவச கல்வி மட்டும் இல்லை என்றால் அன்று இந்த இடத்துல உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அப்போ அந்த இலவச கல்வி உறுதி செய்தது யார்?
அப்படி.
காமராஜர் துவங்கி வைத்தார்.
ம்.
எம்ஜிஆர் அதுக்கு Kalaigar வந்து அதுக்கு ஒரே Kalaigar வந்து அடுத்த கடத்துக்கு கொண்டு வந்தார். சரியா சொல்ல போனால் 5000 பள்ளிகளாக இருக்கிறது, 5000 பள்ளிகளாக இருந்திருக்கிறது ஆரம்ப காலகட்டத்தில்.
ம்.
அதை வந்து கிட்டத்தட்ட 24,000 பள்ளிகளாக மடைமாற்றியவர் Kalaigar.
ஓகே. ஓகே.
அதை வந்து அதையும் தாண்டி உருமாற்றியவர் எம்ஜிஆர். அதையும் தாண்டி கொண்டு வந்தவர் ஜெயலலிதா.
ம்.
இப்படி எல்லா திராவிட கட்சி தலைவர்களுக்கும் இந்த பங்களிப்பு இருக்குது.
ஓகே. திராவிட கட்சிகள் தான்.
அந்த இலவச கல்வியோ அந்த மதிய நேர உணவோ உறுதி செய்யப்படவில்லை என்றால் இன்று நானும் நீங்களும் இந்த நேரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா? இந்த வரலாற்று புரிதல் கொஞ்சமாவது சீமானுக்கு, அடி முட்டாள் சீமானுக்கு இருக்கிறதா? இல்லையே.
சூப்பர்.
நீங்கள் விமர்சியுங்கள். இப்போ உதாரணத்துக்கு உன்னை நீங்கள் விமர்சிக்கலாம். 12 மணி நேரம் வேலை வாய்ப்பு கொண்டு வந்தாங்க, மூணு மணி நேரம் சொன்னாங்க.
12 மணி நேரம் இருந்தது. அது வந்து நம்ம எதிர்த்து வச்சு. ஆமா.
அதை நீ விமர்சி, அதில் ஒரு லாஜிக் இருக்குது, நியாயம் இருக்குது.
ஆமா.
குறைய விமர்சி, நிறைய ஆதரின்றது நம்மளுடைய கோட்பாடு. ஆனால் வன்ம குடன்களாக, பெரியார் வெறுப்பு எதிரிகளாக, சின்னஞ்சிறு பதின்பருவ இளைஞர்களை காயடிக்கும் விதமாக வரலாற்று புரிதல் இல்லாமல், அடிப்படை அறிவு இல்லாமல், கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல், சமூக மனச்சாட்சி என்பது துளி கூட இல்லாமல் இந்த Seeman செய்திகளோட உச்சபட்ச அயோக்கியத்தனத்தை தான் நம்ம கண்டிக்கிறோம்.
ம்.
அதனால தான் இது இப்போ 1000 ரூபா சொல்கிறாங்க, சொல்கிறாள் போகிற போக்கில் பெண்கள் வந்து என்ன 1000 ரூபா, ஏய் என்ன பேசுகிற நீ?
ஓகே. ஆமா. அவனுக்கு ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க அப்படின்னு.
பெண்கள் வந்து சொல்லப்போனால் திராவிட மாடல் ஆட்சியிலையோ அல்லது நம்ம சமூக நீதி கொள்கையாக பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே 52% உயர்கல்விக்கு போகிறவர்கள் யார்?
ம்.
அதுக்கு காரணம் என்ன? Kalaigar ஒரு சிறு சூட்சமாக செய்தார். 8ஆம் வகுப்பு வரை படித்தவர்களுக்கு திருமண உதவி அறிவித்தார்.
ம். ஆ.
காரணம் என்ன தெரியுமா? அந்த 8ஆம் வகுப்பு வரையாவது படிக்க வைக்கணுங்கிற நோக்கம் அவருக்கு இருந்துச்சு.
சூப்பர்.
அதனால விளைவு தான் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு வரையும் படித்தாங்க, அந்த திருமண உதவி திட்டத்தை வாங்கினாங்க.
ம்.
அடுத்த இடத்துக்கு நடத்தினார் 12ஆம் வகுப்பு வரை உயர்கல்வி, அதான் பள்ளி படி முடித்தால்தான் திருமண உதவின்னு சொன்னாங்க.
ஆ.
அதற்கும் பெண்கள் வந்தார்கள். இப்பொழுது கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து 1000 ரூபாய் அறிவித்த பிறகு அதே போல 30% அதிகரித்திருக்கிறது பெண்களுடைய உயர்கல்விக்கூடிய அந்த போய் சேரக்கூடிய விகிதம்.
கல்லூரி போகிறது ரொம்ப போய் சேர்றது.
இது இந்த Seeman முட்டாளுக்கு தெரியுமா? என்னமோ ஒன்னையே ஃபாலோ, என்ன இன்ஸ்டாகிராம் பைத்தியங்களா எல்லாருமே ஆன்லைன் அதிபர் நினச்சிக்கிட்டு இருக்காங்களா?
ம்.
சீமானை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன இளவு இருக்குன்றேன்.
சரி.
ஒரு சரியான ஒரு நேர்மையுள்ள பகுத்தறிவு பார்வையுள்ள சரியான கோட்புள்ள பெண்ணியவாதிகளோ பெண்களோ சீமானை ஃபாலோ பண்ண என்னையா இருக்குது? இளம் பெண்கள் ஃபாலோ பண்ண நினைக்கிற எவ்வளவு இதுவே எவ்வளவு பெண்களை வந்து நீ கேவலம் பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. பல இடங்களை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆம்பளையா அந்த பதில் சொல்லு, ஆம்பளையா அந்த பதில் சொல்லு. ஒரு பொம்பளை விட்டு நீ பிளாக்மெயில் பண்ணுறாங்க, என்ன ஆம்பளை பொம்பளை? இந்த ஆம்பளை பொம்பளைன்ற பகுத்து பார்க்கக்கூடிய பார்வையே கேவலமானது இல்லையா, மோசமானது இல்லையா, அடிப்படை விகிதம் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அப்போ நீ அடிப்படையில் மனநோயாளி இருக்கிறாய், பெண்களை போக பொருளாக பார்க்கிறாய். அதில் விளைவு தான் Seeman இந்த மாதிரி உளறல். இதையெல்லாம் இவருக்கெல்லாம் இவ்வளவு பதில் சொல்ல வேண்டிய காலகட்டம் இருக்குதுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வெக்கமாக இருக்கிறது. இவரெல்லாம் அரசியல் தளத்தை இப்போ அண்ணாமலை கூட நீ என்ன ஆரம்பத்தில் அவன் பொது எதிர்ப்பு தெளிவாக தெரியுது. அவருடைய பேசக்கூடிய பேச்சுக்கள், அவர் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தனால அந்த ஆர்எஸ் ஆரிய கொள்கைக்கு ஆதரவாக இருக்கு, புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆனால் இது தமிழ் தேசிய என்கிற பெயரில் முழுக்க முழுக்க அந்த தமிழ் தேசிய என்கிற கொள்கையும் கொலை செய்கிறார், சமூக நீதி கொள்கையும் கொலை செய்கிறார், முழுக்க முழுக்க இளைஞர்களை 100% காயடிக்கிறார்.
ஓகே. ஓகே.
அதனால தான் அதை தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது.
Okay sir. இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு இந்த இதப்போ வந்து நான் மத்திய அரசு வந்து நாணயம் வெளியிடுறாங்க. அப்போது அப்படி பார்த்தா திமுக தானே பிஜேபி பி டீம்ன்ற மாதிரி சொல்கிறாரு அவர். அது இப்போ சரியாக புரியாதவங்க வந்து அவர் சொல்கிறது பார்த்தா டக்குன்னு இது ஆமலை அப்படின்ற மாதிரி டக்குன்னு தோணுதில்ல.
புரிஞ்சுக்கிறது.
அதுக்கு அது எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாரு?
இல்லை, ஒரு விஷயம் புரியவே இல்லை. அதாவது விஷயம் என்னென்னா, எப்பொழுதுமே கொள்கை ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக எதிர்புறமான கட்சிகள் எப்பவும் இருக்கும்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் இருக்கும்போது கூட திமுக எதிர்த்த காலம் உண்டு, ஆதரித்த காலம் உண்டு. ஆனாலும் கூட சில தலைவர்களுக்கு, அது மாநில தலைவராக இருந்தாலும் சரி, இந்திய தலைவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு, அவர்கள் அரசியலுடைய நடவடிக்கைகளை பொருட்டு, அவர்களுடைய காலம் இருந்ததை பொருட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தலைவர்களுக்குமே வந்து நாணயம் எழுதுவது இயல்பான ஒன்று தான்.
ம். ம். ஓகே.
அதை பிஜேபியும் செய்யுது, அதை வந்து திமுக ஆதரிக்குது.
ஆ.
இது வந்து ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு நல்ல நற்பணிகளை திட்டங்களை வந்து வெளியிட்டாங்கன்னா அல்லது அதை கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னா அதை வாங்குவது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீ மெட்ரோ ட்ரெயின் ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு சண்டை போடுறாரா இல்லையா ஸ்டாலின்?
ம். ஆமாம்.
அதே போல் ஏன் எங்களுக்கு வந்து இந்த வெள்ளை இழப்புக்கு பணம் தரலன்னு சண்டை போடுறா இல்லையா ஸ்டாலின்?
பண்ணுறாரு.
ஆனால் அதை கொடுத்தா வாங்கிக்கிறது முறையா இல்லையா?
ம். வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் தானே, அதானே சரி, அது நம்ம உரிமை வேற, சரியா?
வாங்கிக்கலாம். ஆமாம், அதான் முன்னேற்றம். ஆமாம்.
இது அதே போல் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் அவர் சமூக நீதி நாயகனாக கிட்டத்தட்ட பல்வேறு அரசியல் தளங்களில், குறிப்பாக பெண்களுக்கு சொத்துரிமையாக இருக்கட்டும், பெண்கள முதல் காவலர்களை அறிவித்ததாக இருக்கட்டும், அதே போல் ஏகப்பட்ட சமூக நீதி தளத்தில் அவர் இயங்கிய தளங்களை சொல்லி மாளாது, அவ்வளவு பட்டியல் இருக்குது, விரிவாக பேச முடியாது.
ஓகே.
அப்படியான ஒரு தலைவரை அது எந்த அரசாக இருந்தாலும் அது நாணயத்தை அச்சிட்டு அங்கீகரிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள என்ன சிக்கல்?
ம்.
உனக்கு என்ன வலிக்குது, உனக்கு எங்கே வலிக்குதுன்றேன். வன்ம குலனாக செயல்படாத விளைவு இதெல்லாம்.
ஓகே.
உனக்கு வந்து கொள்கை சமரசம் செய்து கொள்கிறாரா, அல்லது அந்த அதை கூட்டணி செய்கிறாரா, அல்லது அந்த நிதியே எங்களுக்கு வேணாண்டா இவர் சொல்லுவார் இல்லையா, அவன்கிட்ட நான் காசு கேட்கறது, நானே நெய்தல் படை கட்டுவேன், நானே கவர்னருக்கு வீட்டுக்கு பூட்டு போடுவேன், நானே ஒட்டுமொத்த கடனையும் மஞ்சள் அடிச்சு விடுவேன்.
ஆ. ஆ.
எந்த முட்டாளாவது அரசியல் தற்குறியாக பேசுவானா?
இல்லை இல்லை
ஆனால் Seeman பேசுறாரே.
இல்லை, அதுக்கும் கை தட்டுற கூட்டம் இருக்குல்ல.
ஆக அடிப்படை அறிவு இல்லாமல் சற்றும் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய பேச்சு, அதில் ஒரு உளறல் தான் இந்த நாணயத்துக்கு பிஜேபி பி டீம் தான் திமுகன்னு சொல்கிறது. ஏன்னா நீ பிஜேபி பி டீம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு வீச்சு கலைஞர் எதிர்த்து பேசக்கூடியது, பெரியார் எதிர்த்து பேசக்கூடிய பேச்செல்லாம் ஏன் ஒரு நாள் ஒரு பொழுது கூட மோடி எதிர்த்து இவ்வளவு கராராக பேசவே மாட்டேற? இப்போ இலங்கை மீனவர், தமிழக மீனவர்கள் இலங்கை பிறகு ஒருத்தர் சுட்டு கொண்டிருக்காங்க, ஒருத்தர் பிடிச்சி போயிருக்காங்க, ஒரு பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவி
ஆமாம், ஆமாம், பிடிச்சிருவாங்க.
ம்.
பெரிய அளவுக்கு நீ மாநில அரசையும் கண்டி மத்திய அரசையும் கண்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் உண்ணாவிரதம் தான் உன்னால் இருக்க துப்பு இருக்கா?
ஓகே.
ஏன்னா உனக்கு வர பேமெண்ட் கட் ஆயிடும்.
அது எப்படி? ஆமாம்.
ஏன்னா ஆர்எஸோட கைக்கூலி நீ. ஆக இந்த மாதிரியான விஷயங்களை திசை திருப்புவதற்காக சரியாக சொல்ல வேண்டுமானால் ஒரு பதின்பருவ இளைஞர்கள், அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத இளைஞர்கள், சினிமாவை பார்த்து பழக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு எந்த பொருளும் இல்லாதவர்களை ஆரம்பத்தில் ஒரு வீரவசமாக பேசக்கூடிய யாருமே கதாநாயகன் தெரிவார்கள்.
ஓகே.
அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் ரசிகர் எடுத்துக்கலாம், அஜித் ரசிகர் எடுத்துக்கலாம். சினிமாவை நோக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து காட்சி ஊடகங்களில் பிம்பமாக வசனம் தெரிக்க நரம்பு உடைக்க யாராவது பேசினால் எல்லாமே இயல்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த வயசை பிடிக்கும்.
ம்.
அந்த வயது அந்த இளைஞர்களை இவர் காயடிக்கிறார், திசை திருப்புகிறார், சிந்தனை மறுடாக மாற்றுகிறார் என்பதற்காகத்தான் இவ்வளவு நம்ம கராராக சீமானை கண்டிக்க வேண்டியிருக்கிறது. மற்றபடி Seeman நமக்கு என்ன வாக்கியத்தகராறா? ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் Seeman செய்யக்கூடிய அரசியல் கேவலமானதாக இருக்கிறது, உண்மையற்றதாக இருக்கிறது, குறைஞ்ச தமிழ் தேசியம் என்ற சொல்லாடலே கொலை செய்வதாக இருக்கிறது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம். சீமானை தொடர்ந்து விமர்சிக்கணும் தவிர மற்றபடி எந்த ஒரு தனிப்பட்ட விரோதமும் கிடையாது.
ஓகே.
Seeman இதுக்கு எல்லாருக்குமே தெரியும். Seeman வந்து எல்லாருமே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே ஏதாவது ஒரு அடிச்சற்கள் இருக்கும், இன்னொரு இரண்ட பக்கம் இருக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. அதை விமர்சிப்பது தவறும் கிடையாது.
ம்.
ஆனால் ஒட்டு மொத்தமாக அவன் ஒன்றுமே செய்யலை. கலைஞர் அதாவது உச்ச அநாகரிகத்தின் உச்சம், கலைஞர்னாலே நாடே நாசமாக போச்சுன்னு சொல்கிறது அயோக்கியத்தனத்தை நம்ம கண்டிக்கிறோம்.
அது
எவ்வளவு முன்னுதாரணம் இருக்கிறது. வேற ஒன்று வேணா சொத்துரிமையா மோடி எப்போ கொண்டாந்தாரு? போன 5 ஆண்டு சட்டத்தை கொண்டாந்தார் சொத்துரிமைங்கிறது.
ஆமாம்.
இந்த பெரியார் அவர்கள் 1929 சொத்துரிமை வேணுங்கிற மாநாடு போறாரு.
ஓகே.
அதை 1974 கொண்டு வந்தார் கலைஞர். எவ்வளோ ஒரு விஷயம் இது மாதிரி எவ்வளோ அச்சீவ்மெண்ட் இருக்குது, எவ்வளவு அந்த பொலிட்டிக்கல் மைலேஜ் அடைஞ்சிருக்காரு. நீ என்ன பண்ணியிருக்க? ஆன்லைன்லேயே வளர்ந்துருக்க, ஆன்லைன்லேயே ஒளிந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு வந்து உண்மையிலே சொல்ல போனால் உனக்கு சரியான பதில் சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக தோழர்கள், யூடியூப் அதன் மனோஜ் போன்றவர்கள் உனக்கு போதுமானது. உன் உயரத்துக்கு அதுதான் அளவு.
ஓகே.
நீ தேவையில்லாமல் கலைஞருடைய அந்த ஒரு கலைஞர் என்பது நிச்சயமாக ஒரு சமுத்திரம்.
ஓகே.
அது சில விமர்சனம் இருக்கலாம், அதுக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. அதை சொல்வதற்கு அதை இது என்னன்னா காய்ச்ச மாதிரி கல்லடி வருங்கிற மாதிரியா கலைஞரை சொன்னாத்தான் நம்ம பெரிய அளவு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு தற்குறி Seeman.
ஆமாம். இருக்கலாம்.
இது ஒருபோதும் நடக்க வாய்ப்பில்லை. அது ஒருபோதும் கால வரலாற்று மறையாது. இப்போ Seeman குரூப்பில் இருக்கிற யார் இருக்கீங்க? அது ஒரு எம்எல்ஏ மாதிரி ஒரு பேட்ச் வருது, ஒரு பேட்ச் போகுது.
ஓ!
கல்லூரி 3 ஆண்டு காலம் கல்லூரி படிப்பாங்க பாருங்க, அது மாதிரி ஒரு பேட்ச் வருது, ஒரு பேட்ச் வெளியே போகுது.
ஆமாம்.
எவ்வளோ அந்த நிலையில் நிரந்தரமாக நின்றிருந்தால், நீ உண்மையாக இருந்திருந்தால், மாற்றாக இருந்திருந்தால் உன்னை எல்லோருமே ஆதரித்து தொடர்ந்திருப்போம். ஆனால் உன்னுடைய பேச்சில் நேர்மை இல்லை, உன்னுடைய உள்ளத்தில் நேர்மை இல்லை. நீ முழுக்க முழுக்க தின்று கொழுப்பதற்காக, ஊற்றி குடிப்பதற்காக, பச்சையாக சொல்ல வேண்டுமானால் ஊற்றி குடிப்பதற்காக, இளைஞர்களை காயடிப்பதற்காக, உன் பிழைப்புக்காக வாய்ச்சொல்லால் பேசிக் கொண்டிருக்கிறாய், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய், மேடை நகரியம் என்னவென்று தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறாய், கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறாய், அருவருப்பாக நடந்து கொண்டிருக்கிறாய். இப்படி ஒரு அரசியல் பீடையை, அரசியல் அநாகரிகத்தின் உச்சத்தை தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு ஜந்துவை, கேவலமான ஒரு அரசியல் மிருகத்தை வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று சொல்ல கொள்ள முடியும். ஏனென்றால் உன்னுடைய அணுகுமுறை கேவலமாக இருக்கிறது, உன் பேச்சு கேவலமாக இருக்கிறது, உன்னுடைய நடத்தை சொல்லி வாழ அவ்வளோ கேவலமாக இருக்கிறது, பெண்களை நீ பார்க்கக்கூடிய பார்வையே அருவருப்பாக இருக்கிறது. விஜயலட்சுமி நீ சொல்கிறாங்க அவங்க வேணாம், இவன் ஈழத்தில் கூட இருந்தாலும் உண்மையாளருக்கு விஜயலட்சுமி இப்போ நம்ம சேனலில் பேசினாங்களா இல்லையா, என்ன சொன்னாங்க அவங்க?
ஆமாம், பேசினாங்க.
சார் நான் உண்மையை சொல்கிறேன், அன்றைக்கி வந்து போர் உச்சத்தில் இருக்கும்போது பிரபாகரன் சாகர அன்னைக்கு அந்த ஆள் என் கூட இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
அந்த
இதை விட செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி வேற ஏதாவது இருக்க முடியுமா? விஜயலட்சுமி மேலே 1000 விமர்சனம் கூட்டு வேண்டாங்க, ஆனால் அன்று என் கூட தான் இருந்தார்ன்றதுக்கு பிரபாகரன் டாலர் போட்டு வச்சிருந்தா டாலரோட கழட்டி வச்சு என்னோட வாயன்னு சொல்லி அந்த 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 விஜயலட்சுமி அவர் சொல்கிறார்கள், அந்த சகோதரி சொல்கிறாங்க.
ஆதார் கார்டும் வழக்காங்க. அந்த விஷயம் வழக்கலாங்க. ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க சொன்னது உறுதியாகுது. அப்போ ஈழத்தின் கூட உண்மையாக இல்லை. பிரபாகரன் செத்தனை கூட நீ என்ன பண்ணிருக்க, குடிச்சு கூத்தடிச்சிருக்க, கேவலமாக நடந்திருக்க. அப்போ நீ ஈழத்தை சொல்வதும் பொய், தமிழ் தேசியம் சொல்வது என்பது பொய், பெண்களை பார்க்கக்கூடிய பார்வையும் மோசம். ஒரு துளி அறம் வேணும், எந்த அரசியல்வாதிக்கும் ஒரு துளி அறமாவது வேணும். ஒரு துளி அறம் கூட இல்லாமல் முழுக்க முழுக்க பிழைப்பதற்காக, நக்கி பிழைப்பதற்காக மேடையில் உளறி கொண்டிருக்கிற Seeman அநாகரிக அரசியலின் உச்சம். இது ஒருபோதும் கால வரலாற்றில் நிற்காது. ஏனென்றால் தமிழ்நாடு ஒரு முற்போக்கான மண், யாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எதையுமே சீர்தூக்கி கூட பார்க்கக்கூடிய மண். பதின்பருவ இளைஞர்கள் என்றால் சில இளைஞர்கள் பலியாகலாம், ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒருபோதும் பலியாகாது. சீமானின் பொய் வேஷம், சீமானின் அயோக்கியத்தனம், சீமானின் அராஜக அரசியல், சீமானின் அந்த வெறும் வெட்டி பேச்சு வாய்ச்சவிடால் ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதுதான் எனது கருத்து.
Kalaigar பண்ண சாதனைகள் எல்லாத்தையும் புள்ளி விவரங்களோட இந்த சீமானுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. அவர் இதை பார்த்து இன்னும் அவர் தெரிஞ்சுக்கிடுவாருன்னு நம்புகிறோம். அறக்கழகத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.